தங்கவயலில் இன்றைய செய்தி.
நமஸ்தே. இது மைன்ஸ் மேட்டர் வந்து ரெண்டு மூணு நாளாக பேசினுக்கிறேன். ஏன் பேசினுக்கிறேன்னா, வில்லேஜ் வில்லேஜ் சைடு காமச்சந்திர ஓப்ளி அதெல்லாம் பேசி ஒரு மூணாயிரம் ஏக்கரா கிட்ட மிஸ்யூஸ் ஆகிக்குது. ஆல்ரெடி சிஎஸ்ஓக்கு இன்டிமேஷன் பண்ணுகிறோம். சென்ட்ரல் கவர்மெண்ட்லேயும் நாங்கள் already vigilance, central government minister of mines விஜிலன்ஸுக்கு letter through பண்ணிக்கிறோம். சிஎஸ்ஓ கவனத்துக்கு, நம்ம சிஎஸ்ஓ இருக்காரு, அவர் கவனத்துக்கு சொல்றதுக்கு நான் விருப்பப்படுறேன். Sir, survey number forty five Bethamangalam Mesak hobli government கராப் land. இது கிட்டத்தட்ட கவர்மெண்ட் கராப்னு வருது, ராபர்ட்சன்பட்டு முனிசிபாலிட்டின்னு. இது ஆக்சுவலாக சர்வே நம்பர் ஃபார்ட்டி ஃபைவ் வந்து மைனிங் லேண்ட். மைனிங் லேண்ட்ல இந்த கவர்மெண்ட் கராப்ல வந்து கிட்டத்தட்ட முப்பத்தெட்டு காத்தா முனிசிபாலிட்டி குத்துக்குது. கிட்டத்தட்ட முப்பத்தெட்டு காத்தா முனிசிபாலிட்டி குத்துக்குது. கிட்டத்தட்ட முப்பத்தெட்டு காத்தா முனிசிபாலிட்டி குத்துக்குது. எந்த பேஸ்ல குத்துக்குதுன்னு தெரியாது. நீ சர்வே நம்பர் ஃபோர்டீன்ல பிடி குப்தா பீரியட்லேயே கிட்டத்தட்ட உனக்கு டாக்குமெண்ட் கொடுக்குறேன். பிடி குப்தா பீரியட்லேயே வந்து கிட்டத்தட்ட அவர் வந்து எட்டு கோடி ஐம்பத்தோரு லட்சத்தி பாரு, பிடி குப்தா பீரியட்ல வந்து அவரே வாங்கிக்கிறாரு. இந்த ரெவன்யூ லேண்டை பர்ச்சேஸ் பண்ணிக்கிறாரு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஆறுல எட்டு கோடி ஐம்பத்தோரு லட்சத்தி பதினாலாயிரம் ரூபாய்க்கு பிடி குப்தா பர்ச்சேஸ் பண்ணிக்கிறாரு. இது கிட்டத்தட்ட இது வந்து பியூர் மைனிங் லேண்டு. இந்த மைனிங் லேண்டை ஏன் நாங்கள் சொல்ல வரோம்னா, நாங்கள் எதனா சின்ன ஒரு வீடு கட்டினா நீ எப்போ பாரு இடிக்கிறதுக்கு வரைய, இங்க இவ்வளோ survey number fourteen, survey number forty five, உனக்கு ஒரு லிஸ்ட்டே படிக்கிறேன் பாருங்க. நான் மைனிங் ஏறியாது உங்க லிஸ்ட்டு படிக்கிறேன் பாருங்க எவ்வளோ இருக்குன்ட்டு உங்களுக்கு பார்த்துங்க. உங்களுக்கு ஏரியா வைஸ்ல படிக்கிறேன் உங்க உங்க ரெஃபரன்ஸுக்கோசரம். ஏன்னா இது டெல்லியிலேருந்து ரெக்கார்டு எடுத்தது, ரெஃபரன்ஸுக்கோசரம். டோட்டல் ஏரியா பார் பிஜிஎம்எல் பன்னெண்டாயிரத்தி நூத்தி ஒன்பது ஏக்கரா பிஜிஎம்எல். இது number of buildings S T P S T P worker வந்து ரெண்டாயிரத்தி எட்நூத்தி பன்னெண்டு பேர். ரெண்டல் லீஸ் லீஸ்ல இருக்கிறது வந்து நாலாயிரத்தி நானூத்தி ஐம்பத்தஞ்சு. வேக்கட் பார் டிலிபிகேட்டட் ஒன்பது. அன்ஆத்தரைஸ் வந்து மூணாயிரத்தி ஐநூத்தி தொண்ணூத்தி ஒன்பது. டோட்டலா வந்து பத்தாயிரத்தி ஒன்பது பதினொன்னு. Total area for covered resident colony ஏழாயிரத்தி முன்னூத்தி எழுபத்தஞ்சு ஏக்கரா டோட்டல் காலனி நம்மளாம் இருக்கிறது வந்து கிட்டத்தட்ட. Tenement of the B G M L area land issued for mining purpose, mining பர்பஸ்க்கு மட்டும் லேண்டு அவங்க இஷ்யூ வச்சிருக்கிறது மைனிங் பர்பஸ் மொத்தம் ரெண்டாயிரத்தி ஐம்பத்தொன்னு. இது எக்ஸிக்யூட்டிங் சிலிண்ட்ரிக்கல் டம்ப்ஸ் Cylindrical டம்ப்ஸ்னா சைனாட் மண். அது வந்து இரநூத்தி தொண்ணூத்தி ஒன்பது நானூத்தி ஐம்பது. Number of tailoring dumps, location for dumps for M C A mine south, M C A mine north, east of railway station, Championship, near of the carpentry shop Championship, north for Gilberts shaft Championship, near fire range Championship, north for east row rows and shaft Urigam, east and Oakley shaft Urigam, north east Oakley shaft Urigam, S T block Urigam, near Kanish line, M D line, near Balaghat N D line. Number of shaft in workshop, important shaft, Entry shaft, new trailing shaft, new Golconda shaft, Golconda access shaft, Balaghat tail
போதும் போதும் போதும், லிஸ்ட் பெருசா போய்கிட்டு இருக்கு.
shaft, south shaft, Gilbert shaft, Tennan shaft, minor shaft, vertical shaft, incline shaft, in shaft கொஞ்சம்லாம் அழிஞ்சிட்டு இருக்குதுங்க. இதில் Championship workshop, central workshop, central workshop mechanical workshop, central workshop mechanical, central workshop position பார்த்து பிஎம்எல் பாரு ஆயிரத்தி நூற்றி ஒம்பது ஏக்கரா. இந்த மாதிரி கிட்டத்தட்ட. அப்புறமா வந்து போலீஸ் டிபார்ட்மெண்ட்டுக்கு போலீஸ் ஸ்டேஷன் பில்டிங் உரிகமட்டு பதினோரு குண்டாலு, போலீஸ் லைன் உரிகம் வந்து பத்து குண்டாலு, சப் இன்ஸ்பெக்டர் குவார்டர்ஸ் அட் உரிகம் பதினேழு குண்டாலு, special S P office bungalow N D mine C R mine இருபத்தேழு குண்டாலு, ஓரியண்டல் போலீஸ் லைன் அஞ்சு குண்டாலு, பாலகாட் new police post and quarters முப்பத்தாறு குண்டாலு, ஏஎஸ்பி பங்களா பதினாறு குண்டாலு. Reserve police line west Sumit road இருபத்தேழு குண்டாலு, reserve police line east south Sumit road ஏழு குண்டாலு, ஆண்ட்ரேஷன்பட் போலீஸ் ஸ்டேஷன் பதினாறு குண்டாலு, ஆண்ட்ரேஸ்பட் போலீஸ் லைன் முப்பத்தஞ்சு குண்டாலு, police station and quarters and Marikuppam இருபத்தி நாலு குண்டாலு, போலீஸ் ஸ்டேஷன் சாம்பியன் ட்ரிப் பதினஞ்சு குண்டாலு, police station clerk S quarters ஒன்பது குண்டாலு. Other state of building for magistrate bungalow பதினோரு குண்டாலு, government dispensary and doctors quarters ஒன்பது குண்டாலு, கவர்மெண்ட் ஸ்கூலு பதிமூணு குண்டாலு, கவர்மெண்ட் குவார்டர்ஸ் முப்பத்தி மூணு குண்டாலு, வாட்டர் டேங்க் இருபத்தெட்டு குண்டாலு, மெட்ரோ ஹவுஸ் அண்ட் குவார்டர்ஸ் முப்பத்தேழு குண்டாலு, வாட்டர் டேங்க் ஆண்ட்ரேஷன் பாட்டு பதினாலு குண்டாலு, வாட்டர் டேங்க் சாம்ராஜ் பாட்டு இருபத்தி நாலு குண்டாலு, இடி ஹாஸ்பிட்டல் முப்பத்தேழு குண்டாலு, கெஸ்ட் ஹவுஸ் அட் உரிகம் முப்பத்தெட்டு குண்டாலு, எம்ப்ளாய்மெண்ட் ஆஃப் எக்ஸ்சேஞ்ச் பில்டிங் முப்பத்தேழு குண்டாலு, இண்டஸ்ட்ரியல் ஆஃப் ட்ரைனிங் இன்ஸ்டியூட் இருபத்தாறு குண்டாலு, என்டிஎம் ஸ்கூல் பாலகாட் இருபத்தாறு குண்டாலு, ஸ்கூல் ஆஃப் மைன்ஸ் இருபது குண்டாலு. Others of private bodies private bodies K G F stationery ஒரு குண்டாலு, ஒக்கேட் அட் மாரிகுப்பம் ஒரு குண்டாலு, ஒக்கேட் அட் உரிகம் ஒரு குண்டாலு, ஒக்கேட் அட் சாம்பியன்டிப் ஒரு குண்டாலு, அதே ஒக்கேட் அண்ட் பங்கார்பேட் ஒரு quintal, Mysore State Electrical Board and R T O அந்த எலக்ட்ரிக் காலனி டிரான்ஸ்ஃபாரம் ஹவுஸ் இருபத்தேழு குண்டாலு, எலக்ட்ரிக் காலனி இருபத்தி ரெண்டு குண்டாலு, site for food and godown F C I இங்க இருக்குது பாருங்க, அதுக்கு வந்து ரெண்டு குண்டாலு, two A fifteen G. Site for installing the sub station for near B M L by M S E B அஞ்சு ஏக்கரா, லேண்ட் ஆஃப் ஜிவிடி ஜிவிடி கூட கொடுத்துக்கிறாங்க பதினாலு ஏக்கரா, பதினாலு ஏக்கரா எண்பத்தெட்டு குண்டாலு. First grade college three building with vacant land ஆறாயிரத்தி எட்நூத்தி பன்னெண்டு square feet, R T O building two, K R T C building பத்து ஏக்கரா, enclose copy with B G M L asset. இதெல்லாம் வந்து பிஜிஎம்எல்துங்க. இது நாங்கள் என்னத்துக்கு இங்கே வந்துக்கிறோன்னா சிஎஸ்ஓக்கு சில வந்து டெல்லியில் எடுத்து வந்து ரெக்கார்டு, டெல்லியில் எடுத்து வந்து ரெக்கார்டு. நம்ம என்னன்றனா இது வந்து சர்வே நம்பர் ஃபார்ட்டி ஃபைவ், அது survey number forty six forty அங்கேயே போதுங்க. இதில் பிஜிஎம்எல் லேண்டு. இத்தி வந்து ஃபர்ஸ்ட் பிஜிஎம்எல் கல்லுக்குது கல்லுக்குது. இந்த பிஜிஎம்எல் லேண்டுக்கு முனிசிபாலிட்டி முப்பத்தெட்டு காத்தா குத்துக்குது. எந்த பேஸ்ல குத்துக்குது? பிஜிஎம்எல் சிஎஸ்ஓ இங்க வந்து விசிட் பண்ணு, தயவு செய்து இது செக் பண்ணு. உன் பவுண்டரி கல்லுக்குது, இங்க ஒரு கல்லுக்குது, பக்கத்துல ஒரு கல்லுக்குது. இந்த பவுண்டரி கல்லை செக் பண்ணி நீ வந்து இம்மிடியட்டா சர்வே பண்ணோம். எங்களுடைய கோரிக்கை அவ்வளவுதான். ஏன்னா பிஜிஎம்எல்லுடைய லேண்டு நாங்க ஒரு சின்ன இது எதனா ஒரு சின்ன வீடு கட்டினா கூட டிஸ்டர்ப் பண்ற கிட்டத்தட்ட இங்க இவ்வளவு ஏக்கராக்குதுங்க. ஃபர்ஸ்ட் உன்னுடைய பிஜிஎம்எல் பர்பஸ்க்கோசரம் நீ சிஎஸ்ஓ வந்து ரிக்வஸ்டா ஒன்று கேட்குறோம், நீங்க வந்து இது ஃபர்ஸ்ட் பார்த்துட்டு இந்த இடத்த கண்டுபிடி. நாங்க உனக்கு டீட்டெயிலோட கொடுத்துக்கிறோம். உனக்கு டீட்டெயில் ஒன்னா கூட ஒன்றும் சொல்றோம். டீட்டெயிலை போடுறவனுக்கு பக்கா பிஜிஎம்எல் லேண்ட் இது. Bounded survey number K S K A bounded survey number இதெல்லாம் கிட்டத்தட்ட எல்லாம் பாருங்க. K fourteen, K sixteen, K fifty three, K fifty one, fifty three இப்படியே வருது. இதெல்லாம் வந்து north east south east west எல்லாம் பிஜிஎம்எல் லேண்ட். பிஜிஎம்எல் லேண்டு இங்கிருந்து எங்கேயோ ரொம்ப லாங் மட்டும் போதுங்க பிஜிஎம்எல் லேண்டு. யார் யார் பிஜிஎம்எல் லேண்ட் இருக்குதோ நீ வந்து கவர்மெண்ட்ல இருந்த ஒரு ரிசர்வ் போலீஸ் ஸ்டேட் வந்து இதுக்கு வந்து பக்கா செக் பண்ணு, பிஜிஎம்எல் லேண்டு டேக் ஓவர் பண்ணு. இன்னொருத்தர் பிரைவேட் ஆளுங்க பிடிக்கிறதுக்கு என்கரேஜ்மெண்ட் பண்ணாத. இந்த பிஜிஎம்எல் லேண்டை பத்தி அடிக்கடிக்கு பாபு பேசுறாரு, ஏன் பேசுறாரு ஏன் பேசுறாரு ஜனம் வந்து அவங்க கொஸ்டின் மார்க் மாதிரி வச்சுருப்பாங்க. நான் பேசுறது வந்து நல்லதுக்கு தான். ஏன்னா இன்னைக்கு பிஜிஎம்எல்ல நம்ம எதனா ஒரு வீடு கட்டினா கூட சிஎஸ்ஓ விடாறாரு வீடியோ இடிக்கிறதுக்கு. இங்க பிஜிஎம்எல் லேண்டு பிடிச்சிருக்கிறாங்க.
நம்ம திருடப்பட்டுக்குன்னு சொல்ல வர மாட்டேன். பிஜிஎம்எல் லேண்ட் ஆக்டிவேட் பண்ணுகிறாங்க, என்க்ரோச்மெண்ட் பண்ணுகிறாங்க. இதுக்கு வந்து முனிசிபாலிட்டி காத்தா குத்து வச்சுக்குது. ஏன்னா யார் ரெக்கார்டு பிரகாரம் இதெல்லாம் வந்து central government record, government of India record எடுத்து வந்து பின் டு பின் ஜாதகத்தோடு இருக்குது. எந்தெந்த உனக்கு சர்வேல இருந்து என்னென்ன இருக்குது மொத்தமே இருக்கிறதுனால இந்த இதுக்கு வந்து முனிசிபாலிட்டி காத்தா கொடுக்க வேண்டிய அவசியம் இல்லை. அப்படி முனிசிபாலிட்டி நீங்க கை கோத்துருக்கிறீங்களா? முனிசிபாலிட்டி நீ ஏன்னா டாக்ஸ் கட்டலன்ட்டு ஆனா லேண்ட் யாரா விட்டு கொடுத்துட்டு எங்களுக்கு ஒரு டவுட் ஆகுது. இந்த மாதிரி தான் ஒரு டவுட் ஆகுது. அதனால வந்து தயவுசெய்து என்னுடைய பர்சனல் ரிக்வஸ்ட் சிஎஸ்ஓக்கு, நான் இது மட்டும் நான் சிஎஸ்ஓக்கு நான் ரிக்வஸ்ட் எல்லாம் வைக்க வச்சதில்லை, வைக்க மாட்டேன், எனக்கு அவசியம் இல்லை. நான் வந்து சென்ட்ரல் கவர்மெண்ட் விஜிலன்ஸ் கூட்டின்னு வர மட்டும், விஜிலன்ஸ் கூட்டின்னு வந்து நான் என்கொயரி போட்டு ஆரம்பிச்சேன்னா தப்பா போவோம். அதனால நீ இருக்கிற நல்ல ஆபீசர் தான், நீ என்கொயரி பண்ணு, தரவா உனக்கு இதெல்லாம் செக் பண்ணு. சர்வே நம்பர் ஃபார்ட்டி ஃபைவ்ல இருந்து ஃபோர்டீன்ல இருந்து ஃபார்ட்டி சிக்ஸ் எல்லாமே செக் பண்ணிக்க. இதெல்லாம் பிஜிஎம்எல் லேண்டு. யாரும் இது வந்து முனிசிபாலிட்டியில இது முப்பத்தி எட்டு காத்தா கொடுத்துக்கிறாங்க, கொடுக்க முடியாத சான்சஸ் இல்லை. ஏன்னா என் ரெக்கார்டு வந்து சென்ட்ரல் கவர்மெண்ட் ரெக்கார்டு நான் வச்சுருக்கிறது, மினிஸ்டர் ஆஃப் மைன்ஸ்ல ரெக்கார்டு எடுத்து வந்துருக்குது. அதனால வந்து பக்கா பிஜிஎம்எல் லேண்டு சர்வே நம்பர்ல சொல்றேன், தயவுசெய்து இதை வந்து நீ என்கொயரி பண்ணணும். என்கொயரி பண்ணிட்டு இத்தை வந்து மைன்ஸுக்கு வந்து நீ கல்லு காம்பவுண்ட் போடு. யாருன்னா கட்டிக்கிறாங்களோ அவங்களுக்கு ரெண்ட்டுனா விடு, ரெண்ட்டுனா விடு, ரெண்ட் விட்டாலும் ஒரு மைன்ஸுக்கு ரெண்ட் வரச்சுன்னா சந்தோஷம். இதுதான் என்னுடைய என்னுடைய கொஸ்டின். நான் பிஜிஎம்எல் சொல்றது கடமைப்பட்டுக்கிறது. இது வந்து நான் ஒரே சிங்கிள் மெத்தட்ல போக மாட்டேன், பார்ட் பை பார்ட் பை சொல்லு போவேன். கிட்டத்தட்ட என்கிட்ட வந்து நானூறு ரெக்கார்டு இருக்குது. நம்ம நானூறா எக்கச்சக்கமான ரெக்கார்டு இருக்குது மைன்ஸுங்கிறது. எந்தெந்த இடத்துல எவ்வளோ எவ்வளோ நீ ரெக்கார்டுன்னு கொடுத்துக்கோ அந்த ரெக்கார்டெல்லாம் வச்சுன்னு இருக்கேன். அதனால வந்து இன்னைக்கு நான் சிஎஸ்ஓக்கு தெளிவாக சொல்றது நான் விருப்பப்பட்டுக்கிறேன்னா, C S O you are in estate officer, நீங்க தயவுசெய்து செக் பண்ணுங்க. இது பிஜிஎம்எல் லேண்டு, பக்கா B G M L land, fourteen forty five forty six forty seven அப்படியே போயிட்டே இருக்கும். இதுல செக் பண்ணு, உன் சர்வே கல்லெல்லாம் இங்கே இருக்குது, செக் பண்ணிட்டு தகுந்த ஆக்ஷன் எடு. சர்வே நம்பர் ஃபார்ட்டி ஃபைவ்ல கிட்டத்தட்ட முந்நூற்றி ஐம்பது கோசாலை மாடுங்க. கோசாலா மீன்ஸ் கவர்மெண்ட் இது, அது மாடுங்க எட்டு வந்து வளர்க்கறதுக்கு விட்டுக்கிறாங்களே. இந்த இடத்துல நீங்க வந்து கேட்டு மூடிக்கின்னு ஹைகோர்ட் ஆர்டர் இருக்குதுன்ட்டு ஓகே, நம்ம கோர்ட்டுக்கு ரெஸ்பெக்ட் கொடுக்குறோம், அது வேற கதை. என்னைக்குன்னா மைனிங் லேண்டுக்கு எந்த பேஸ்ல பிஜிஎம்எல் உடைய சிஎஸ்ஓ என்ன பண்றாரு, நீ வந்து செக் பண்ணு. உன் லேண்ட் அது சர்வே நம்பர்ல வர்றது உன் லேண்டு நாற்பத்தஞ்சு நாற்பத்தி ஆறு நாற்பத்தி ஏழு நாற்பத்தி எட்டு ஐம்பது பதினாலு நீ செக் பண்ணு. உனக்கு ரெக்கார்டு மைனிங் லேண்டு நான் கொடுக்குறேன், ரெக்கார்டு நீ செக் பண்ணி அது கல்லு போடு. அங்கேயே ஒரு கல்லு இருக்குது, இந்த கோயில் உள்ளே ஒரு கல்லு இருக்குது பிஜிஎம்எல், அது பக்கத்துல ஒரு சென்டர் கிரவுண்ட்ல ஒரு கல்லு இருக்குது. எங்க வந்து செக் பண்ணிட்டு தரவா செக் பண்ணி நீ எடுத்தேன்னா நான் என்னைக்குமே உனக்கு சப்போர்ட் பண்ணுவேன், உன் மேல அலிகேஷன் போறதை ஸ்டாப் பண்ணுவேன். நீ இதெல்லாம் நீ செக் பண்ணலன்னா கண்டினியூ மினிஸ்டர் ஆஃப் மைன்ஸ்ல இருந்து விஜிலன்ஸ்ல இருந்து உன் மேல லெட்டர் த்ரூ பண்ணி நான் அங்க கொண்டு வரதுக்குள்ளயோ நீ உன் மேல ரெஸ்பெக்ட் வச்சுருக்கிற அதை நீ வந்து செக் பண்ணி பாரு வந்து.